Welcome to Thanu cooking. வாங்க ஒரு பிஸ்கட் செய்ய போகிறோம், வாங்க பார்க்கலாம். ஒரு கோதுமை மாவு வச்சு ஒரு பிஸ்கட் செஞ்சுக்குவோம். அரை கப்பு ஜீனி மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்குவோம். ஜீனி அரைச்சி எடுத்துட்டேன். அதை இதில் ஒரு பாத்திரத்தில் போட்டுக்குவோம். ஜீனி போட்ட கப்பாலேயே ஒரு கப்பு கோதுமை மாவு போட்டுக்குவோம். இந்த அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்குவோம் கொஞ்சம். இந்த மாரி கரண்டியால் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்குவோம். தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து பிசைஞ்சு எடுத்துக்குவோம். பிசைஞ்சு இந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துட்டேன். இப்போ கேக்கு போட்டுக்குவோம். இந்த வாரம் போடும் போது காமிக்கிறோம். அப்பளக்கல்லில் இந்த கோதுமை மாவு கொஞ்சம் அடியில் போ போட்டுக்கிட்டு இதை வச்சு இப்போ லைட்டாக தேய்ச்சிக்குவோம். கொஞ்சம் வெயிட்டாக தேய்ச்சிக்கணும். இந்த அளவுக்கு தேய்ச்சிக்கணும். கனமாக லேசாக சப்பாத்தி மாதிரி தேய்க்காமல் கொஞ்சம் வெயிட்டாக தேய்ச்சிக்கணும். தேய்ச்சிக்கிட்டு இந்த மாரி ஏதாவது ஒரு மூடியை வச்சு பிஸ்கட் மாதிரி எடுத்துப்போம். இப்படி போட்டுக்குவோம். இதெல்லாம் எடுத்து மறுபடியும் போட்டுக்கலாம். இதை மட்டும் இந்த ரவுண்டாக போட்டிருக்கிறத மட்டும் எடுத்து வச்சுக்குவோம். எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுக்குவோம். நான் பிஸ்கட் போட்டு எடுத்துட்டேன், எல்லாம் தேய்ச்சி எடுத்துட்டேன். இந்த எண்ணெய் சட்டி வச்சு எண்ணெய் வச்சு பொரித்து எடுத்துக்குவோம். இந்த எண்ணெய் சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றிக்குவோம். ரொம்ப சூடாக வேண்டாம், ஓரளவு சூடு இருந்தால் போதும். மிதமான சூட்டில் போட்டு எடுக்கணும். போடுறப்ப காமிக்கிறேன். சூடு வந்துட்டு இந்த இதில் போட்டுக்குவோம். இப்போ எண்ணெயில் ரொம்ப சூடு வர வேணாம், இந்த லேசான சூடு இருந்தால் போதும். அதிகமாக சூடு இருந்தால் மேலே சவந்து போய் அடி உள்ளார வேகாமல் இருக்கும். அதுக்காக தான் இதமான சீட் சூட்டில் போட்டு பொரித்து எடுத்துக்கணும்.
அதுவே வெந்து அப்படியே மேலே வந்துடும். அது வரைக்கும் நம்ம ஒன்றும் பண்ண வேணாம், பெரட்டெல்லாம் வேண்டாம். அது மேலே வந்த பிறகு பெரட்டி போட்டால் போதும். இப்போ பாருங்கள், இப்போ எல்லாமே இந்த மேலே வந்துட்டு பார்த்தீங்களா? இந்த டைமில் நம்ம பெரட்டி போட்டுக்குவோம். நல்லா செவந்து வந்துட்டு இப்போ எடுத்துக்குவோம். இந்த பிஸ்கட்டு செஞ்சுட்டேன் பாருங்கள், இந்த நல்லாவே வந்திருக்கு. இந்த பாருங்கள், நல்லா இதாக இருக்குது, வெந்து நல்லா மறு மறுன்னு இருக்குது பாருங்கள். இந்த பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள் பிஸ்கட். திங்கிறதுக்கும் டேஸ்ட்டாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா ஒரு லைக் போடுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.